அனைவரும் உழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை வீட்டிற்கும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவி புகழுக்குரிய தூய்மை மேக கருணைக்கீம் எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டா தூய்மை மேற்கு நருணைக்கே எல்லா காலவும் ஆராதனையும் க அரசியே மனங்களை கூறும் ஏனனில் இறைவனை கருத்தாங்க பேரு பெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் தெழுந்தா எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கன்னிமறையே அகமகிழ்ந்து பூரி படைவி ஏனனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் தெழுந்தா ஜிபிப்போமாகு இறைவா உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திரு திருத்தாயராகிய கன்னிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரின்பத்தை வர அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மையும் அன்றாடுகின்றோம் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாகுல இப்பொழுதோ மேற்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் இறை ஜமாலை கரங்கள் ஏந்துவோம் குணமளிக்கும் இயேசுவே நீர் என்னை சுகமாக்கு காயப்பட்டி உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மண்ணியும் உயி உயிர்ப்பின் வல்லமையினால் தூயாவையே என்னில் பொழிந்தருளும் சமர்ப்பண சமர்ப்பணிபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணைநாதர் இசு கிறிஸ்துவின் திரு ஹயத்திற்கும் அன்னை மரியாயின் அமலுறுப்பு இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்காக அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்கச் செபம் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரத்தத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ரத்தினால் எங்கள் மேல் இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நம்பிக்கை வைக்கிறேன் ஆவேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆபையாரால் கருபொற்று தூய கண்ணி மரியாயிடமிருந்து பிறந்தார் கோந்துவிநாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு இழந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இருந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆபையானவரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீச குமாரனாகி எமதாண்டவர் ஈச கிறிஸ்துவின் உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் 오마크 오빠 거래 겸레온. இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் சிவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் சிவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் மிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக ஈரைவா ஈரக்க மாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஈச குமாரனாகிய எமதாண்டவர் ஈசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமாக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்தேவனை பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் சிவமாலையோடு உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்க மாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்க மாயிரும் வீரவா ஈரக்க நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதனேச குமாரனாகி உமதாண்டவர் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை மிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவைக்காகவும் உலகின் பாபங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதேச குமாரனாகி துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடகளைப் பார்த்து எங்கள் மீதும் உலகுளின மீதும் இரக்கமாய் இரு persecuted தேவனே வல்யமேய்க persecuted நித்திய persecuted தேவனே எங்கள் மீதும் உலகுளின மீதும் இரக்கமாய் இரு கரங்கள் ஜெபமாளியோடு உயர்த்தி பாடுவோம் இரக்கமாய் இரு இறைவா ஈரக்க மாயரும் இறைவா ஈரக்க இணைந்து பாடுவோம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டியவதில் வார்த்தைகள் நித்திய பேதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதனேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உளு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாகிரும் பரிசுத்த பரிசுத்தேவனை நித்திய தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லமிமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லமிமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்காயிரம் ஏரோவா நித்தியப் பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதுருக்கமுடிய பெட்டகமே எமை கருணை கண் நோக்கி உமது இரக்கத்தை எமேது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எம்மையே கற்பணிக்க அருள் புரியும் அதுவே ஓம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமே இறை அன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு ஒரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றுகளிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அநாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் பாவைகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு மரங்களால் வழி நடத்தும் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை தூன்பத் துயரங்களால் ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் ஓ என் மன்னிப்பு கோரி நான் விடும் கணநீரும் நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட உணவாயிருப்பதாக என் இதையும் ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நிதி எளிப்பாற்றில் ஏற்றுக்கொள்ளும் ஆமை நம்முடைய குடும்பங்களை ஈசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுபிப்போமாக ஈசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியம் இறை உணர்ந்து பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் அறிவையும் அறிவையும் தந்திரம் மரணத்தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் മീൻ